அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம்தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை கொண்ட ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எந்தெந்த யூனிட்ல இருந்து எவ்வளோ மார்க்ஸ் கேட்பாங்க, அந்த ஒரு வெயிட்டேஜ் அனாலிசிஸ் போடுங்க அப்படின்றத எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி டேஸ் தான் இருக்குது. அந்த செவன்ட்டி டேஸ் எப்படி படிக்கிறது அப்படின்றதையும் சொல்கிறேன். அதே மாதிரி டிப்ளமோ டிகிரிக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் சொல்கிற இந்த சப்ஜெக்ட் இதில் இருந்து மட்டும் அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அனலைஸ் பண்ணி தான் இதை எடுத்திருக்கோம். அதை மட்டும் படிச்சீங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும், ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் கேள்விகளை வந்து கண்டிப்பாக என்ன முடியும், உங்களால் ஈஸியாக அடிக்க முடியும். அப்போ ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் கேள்விகள்னா உங்களுக்கு எவ்வளோ வரும், ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க்கா, ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க்னா கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்த இருபது மார்க் வந்து உங்களால் தாராளமாக எடுக்க முடியும். அது போக உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் இதில் இல்லாதனால மிச்சம் இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜை வச்சு உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்கனால உங்களால் பண்ண முடியும். சரியா? ஓகே, இப்போ பாருங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு எந்தெந்த யூனிட்லாம் முக்கியமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம படிக்கணும், எந்தெந்த யூனிட்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படின்றத பாருங்க. ஸோ டிகிரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இங்கே பாருங்க பத்து யூனிட் இருக்கு, பத்து யூனிட். ஸோ அந்த பத்து யூனிட்ல எந்த எட்டு யூனிட்டை படித்தா நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுல அதிகமான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் இண்டஸ்ட்ரியல், இந்த இருக்கு பார்த்தீங்கன்னா industrial engineering and management, industrial engineering and management இதுல எத்தனை கொஸ்டின் கேட்பாங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கொஸ்டின், இருபத்தி மூணு கொஸ்டின்ஸ் இதுல கேட்பாங்க. இருபத்தி மூணுல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வரைக்கும் இதுல கேட்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ப்ரொடக்ஷன். ப்ரொடக்ஷன்ல பார்த்தீங்கன்னா இதுலயும் இருபத்தி அஞ்சு கொஸ்டின்ஸ் வரைக்கும் கேட்பாங்க. சரியா? இருபத்தி அஞ்சு கொஸ்டின் வரைக்கும் ப்ரொடக்ஷன் டெக்னாலஜில கேட்பாங்க. ஸோ இது ரெண்டும் நான் எப்படி படிக்கிறது, இதை பேஸ் பண்ணி படிக்கலாமா இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை படிக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு யூனிட் யூனிட்டுக்கும் நீங்கள் என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை சால்வ் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு போதுங்க. அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுக்கு என்ன பண்றதுன்னு தானே யோசிப்பீங்க. அதுக்கு நான் ஒரு ஐடியா தரேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுக்கு நான் உங்களுக்கு அது எப்படி அப்லோட் பண்றது, எப்படி அப்ரோச் பண்றதுன்றது தனியாக உங்களுக்கு வீடியோவே வந்துடும். டெலிகிராம் குரூப்ல நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். திருப்பி வேணும்னா நான் அப்லோட் பண்றேன். ஆல்ரெடினா டிஎன்பிஎஸ்சி ஏஇ கொஸ்டின்ஸ் தான் இதை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. சரியா? ஸோ அப்போ இது ரெண்டு யூனிட் முடிஞ்சிருச்சா? அதுக்கப்புறம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்துக்கு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை சால்வ் பண்ணி பார்த்தாலே it's enough தான். ஓகே, இதுக்கு அடுத்து அடுத்து உங்களுக்கு fluid mechanics and thermal engineering இதுல எத்தனை எத்தனை மார்க் கேட்பாங்கன்னா இருபது கொஸ்டின்ஸ், இதுல இருபது கொஸ்டின், இதுல இருபது கொஸ்டின். அப்ப கிட்டத்தட்ட தொண்ணூறு கொஸ்டின் எது இந்த நாலு யூனிட்லயே முடிஞ்சிருச்சு, தொண்ணூறு கொஸ்டின். அப்போ தொண்ணூறு கொஸ்டின்னா எவ்வளவு ஆச்சு, மார்க் எவ்வளோன்னு தெரியும்ல?
தொண்ணூறு கொஸ்டின்னா மார்க் எவ்வளோ ஆச்சு சொல்லுங்க? நூற்றி முப்பத்தஞ்சு மார்க். நூற்றி முப்பத்தஞ்சு மார்க் இந்த நாலு யூனிட்டை படித்தாலே உங்களுக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் எங்கே போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் சயின்ஸ் அண்டு மெட்டலர்ஜி. இதில் எவ்வளோ மார்க் கேட்பாங்கன்னா பதினெட்டு கொஸ்டின்ல இருந்து இருபது கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பதினெட்டு கொஸ்டின்ல இருந்து இருபது கொஸ்டின், அதாவது முப்பது மார்க்குக்கு இதில் கேட்பாங்க. அதுக்கப்புறம் டிஓஎம் தியரி ஆஃப் மிஷின்ஸ், அது எதில் வரும்னா இந்த யூனிட்ல வரும். இந்த யூனிட்ல வரும். மொத்தம் பதினாறு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இதுல இருந்து பதினாறு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சரியா? அப்ப இதுலயும் எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னேன் மெட்டீரியல் சயின்ஸ், இந்த டிஓஎம் இதெல்லாம் எத்தனை பண்ணீங்கன்னா இதுலேயும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் சால்வ் பண்ணி பார்த்தாலே இனஃப். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்க்கு சால்வ் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு இனஃப் தான். அது போக பார்த்தீங்கன்னா மெட்ராலஜி. ஸோ இதில் மெட்ராலஜி இதில் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் சயின்ஸில் வந்து தனியாக ஒரு பதினெட்டு கொஸ்டின் வரும், மெட்ராலஜியில் பதினாறு. அப்போ கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு கொஸ்டின்ஸ் வரைக்கும் எதில் வருமா? மெட்டீரியல் சயின்ஸ் அண்டு மெட்டலர்ஜியில் வரும். ஸோ அப்போ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ எதுக்கு நான் எங்கே சார் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் படிக்கிறது, எந்த மாதிரி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்பாங்கன்றது தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, நம்மளோட மெட்டீரியல் இருக்குங்க. நம்மளோட மெட்டீரியல் இருக்கு. டிகிரி ஸ்டாண்டர்ட் ஐயாயிரம் ப்ளஸ் எம்சிக்யூ கொஸ்டின்ஸ் இருக்கு. சரியா? ஐயாயிரம் ப்ளஸ் எம்சிக்யூ கொஸ்டின்ஸ் நம்மளோட இதுல இருக்கு. இது வேணுங்கிறவங்க தயவுசெய்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ எந்தெந்த யூனிட்லாம் கவர் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு யூனிட்ஸ் இதில் கவர் ஆயிருக்கும். கிட்டத்தட்ட ஐயாயிரம் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருக்கு. ஸோ அப்போ பாருங்க, எட்டு யூனிட் கவர் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன யூனிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ், அதாவது இதுல எத்தனை கொஸ்டின், பதினாறு கொஸ்டின் கேட்குறாங்களா, அந்த யூனிட் உங்களுக்கு கவர் ஆயிருச்சு. Strength of materials and design, இதுல வந்து எத்தனை கொஸ்டின்னா இதுல பதினாறு கொஸ்டின் கேட்பாங்க. இதுல பதினாறு கொஸ்டின். ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ்ல இருபது கொஸ்டின், தெர்மல் இன்ஜினியரிங்ல இருபது கொஸ்டின், மெட்டீரியல் சயின்ஸ் இதுல முப்பத்தஞ்சு கொஸ்டின், ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டின், இதுல இருபத்தி அஞ்சு கொஸ்டின். ஸோ கிட்டத்தட்ட இதுலயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் கிட்டே நம்மளோட மெட்டீரியல்லே கவர் ஆயிருங்க. ஒன் ஃபிஃப்டி கிட்டத்தட்ட, அதாவது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் நம்ம மெட்டீரியல்லே மேக்ஸிமம் கவர் ஆயிருது. சரியா? இதுல என்ன இருக்காதுன்னா ஹீட் அண்ட் மாஸ் ட்ரான்ஸ்ஃபர்ல மொத்தத்துக்கு பதினோரு கொஸ்டின் தான் கேட்பாங்க. அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டேன், அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரியா? அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அப்போ ஹீட் அண்ட் மாஸ் ட்ரான்ஸ்ஃபர்ல எவ்வளோ கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு கொஸ்டின். ஸோ இந்த இருக்குங்க மெட்ராலஜி, சாரி இங்கே இருக்கு பதினாறு கொஸ்டின். சரியா? யூனிட் செவனு எங்க இருக்கு? ஹீட் அண்ட் மாஸ் ட்ரான்ஸ்ஃபர்ல பதினோரு கொஸ்டின். ஹீட் அண்ட் மாஸ் ட்ரான்ஸ்ஃபர்ல பதினோரு கொஸ்டின். ஸோ ஓவராலாக சொல்லிட்டேன்னா ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ல பதினாறு கொஸ்டின், ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ல பதினாறு கொஸ்டின். ஸோ எதுக்கு எத்தனை எத்தனை கொஸ்டின் கேட்பாங்க அப்படி இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பேஸ் பண்ணி தான். அப்போ கேட் கேம்ல எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேட் கேம் சிம்மு சேர்த்து ஒரு எட்டு கொஸ்டின், எஃப்இஎல்லேருந்து நாலு கொஸ்டின், கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கொஸ்டின்ஸ் வரும்.
ஸோ ஓவராலாக டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இவ்வளோ தாங்க, த்ரீ ஹண்ட்ரட் மார்க்குக்கு. உங்களுக்கு தெரியும்ல, டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும் two hundred questions three hundred marks. அப்போ நீங்கள் நம்மளோட இந்த ஸ்ட்ராட்டஜியை பார்த்துட்டு எதுக்கு வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கோ அதை நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணி இப்போ இருந்து சிக்ஸ்டி டேஸ்க்கு என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவன்ட்டி டேஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் டுவெண்ட்டி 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 என்ன twenty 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 I P L T twenty மாதிரி டுவெண்ட்டி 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 என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு டுவெண்ட்டிக்கு முக்கியமான ஒரு அஞ்சு யூனிட் எடுத்துக்கோங்க, அதை ஃபுல்லாக கவர் பண்ணுங்க. அடுத்து டுவெண்ட்டி டேஸுக்கு பேலன்ஸ் இருக்கிறத படிங்க. அடுத்து டுவெண்ட்டி டேஸுக்கு மிச்சம் இருக்கிறதுக்கு டெஸ்ட்டும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சால்விங்கும் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக உங்களால் இந்த எக்ஸாமை கிராக் பண்ண முடியும். அது போக எஸ்எஸ்சி ஜேஇ எக்ஸாம் இருக்குது, அதுவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ கிட்டத்தட்ட எல்லாமே இருக்குது. ஸோ ஓகே, டிகிரிக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க, இப்போ டிப்ளமோக்கு என்ன பண்ணுறது? ஏன்னா டிகிரிக்கு ஓகே, டிப்ளமோக்கு டிப்ளமோக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். கொஸ்டின்ல டெத்தாக கொஸ்டின்ஸை பிரிச்சிருவாங்க. அதாவது டைரக்டா ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸில் ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸே எடுத்துட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டைனமிக் விஸ்காசிட்டி டெஃபனிஷன் என்ன, இல்லை அதோட ஃபார்முலா என்ன, அதோட யூனிட் என்னன்னு கேட்டாங்கன்னா அதுதான் வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்ட். இதே டைனமிக் விஸ்காசிட்டியை வச்சு ஒரு ஃபார்முலா வச்சு சம்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அதான் டிகிரி ஸ்டாண்டர்ட். இவ்வளவுதான், சிம்பிள். இப்போ இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட்னா இதுல இருந்து ரெண்டு கொஸ்டின்ல இருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இதுல இருந்து கிட்டத்தட்ட இருபது கொஸ்டின், இதுல இருபது கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ப்ரொடக்ஷன் கெஸ்ட் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வரைக்கும் கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஹீட் பவர் இன்ஜினியரிங் ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ்ல இருந்து மட்டும் இருபத்தெட்டு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, இருபத்தஞ்சுல இருந்து முப்பது கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஹீட் பவர் இன்ஜினியரிங்ல பாத்தீங்கன்னா பதினஞ்சுல இருந்து இருபது கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? மெக்கானிக்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ்ல பாத்தீங்கன்னா பத்துக்குல இருந்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, பத்துல இருந்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. டிசைன் ஆஃப் மிஷின் அனிமல்ஸ்ல பத்து கொஸ்டின்ஸ். இது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ல நாலுல இருந்து ஆறு கொஸ்டின்ஸ், நாலுல இருந்து ஆறு கொஸ்டின். இது பேசிக் லெவல்ல தான் இருக்கும். எலக்ட்ரிக்கல்ல பாத்தீங்கன்னா ஆறுல இருந்து எட்டு கொஸ்டின்ஸ். ஸோ கிட்டத்தட்ட இவ்வளோ கேட்டகரியில தான் உங்களுக்கு கேட்பாங்க. டிப்ளமோவும் பேசிக்ஸ் லெவல்ல தான் இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஸ்டாண்டர்டுக்கு சிலபஸ் வைஸாக ஸ்டடி மெட்டீரியல் மாதிரி நம்ம போட்டிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட வீடியோ டெமோ வீடியோ எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கு. ஸோ இருந்தாலும் என்னென்ன இருக்கு அப்படின்னு தெரியுங்க பாருங்க. யூனிட் ஒன்ல இருந்து யூனிட் டென் வரைக்கும் இருக்கா, அதுக்குள்ள ஒவ்வொரு டாபிக் என்ன சிலபஸ் டாபிக் இங்க பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட் எடுத்துட்டீங்களா, Industrial management X and Y theory of management, contribution of Henri Fayol, job evolution. So அது அப்படியே இருக்கும் பாருங்க. X and Y theory of management, contribution, job evolution, mode. So இந்த மாதிரி சிலபஸ் சைஸாக பிரித்து கொடுத்துருப்போம். இதோட டீட்டெயில்ஸ், இதோட ப்ரைஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி ஐம்பது ரூபா. இதே அதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூறு ரூபா. பிடிஎஃப் மெட்டீரியலாக தான் தரப்படும். வேணுங்கிறவங்க என்ன பண்ணுங்க, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். மேலும் இதை பற்றின ஃபுல் டீடைல்ஸ் வேணும், எப்படி இருக்கும் என்ன மெட்டீரியல்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வீடியோ சர்ச் பண்ணி தயவு செய்து பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ வேற எதுவும் டவுட்ஸ்னாலும் இதுதான் ஓவராலாக syllabus analysis. Previous year questions வந்து நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, தயவு செய்து பார்த்துக்கோங்க. சரியா, மறந்துடாதீங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம என்ன பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இதே மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் வீடியோ அனாலிசிஸ் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you so much.